கேஜில் வச்சுருக்கீங்க பாருங்கள் பேர்ட்ஸ். பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறப்போ குழந்தைய வந்து கேஜ் பக்கத்தில் உட்காந்துட்டு பேசுறதுக்கு விடக்கூடாது.
ஓகே.
அவங்க நேசல் ஏரியாவில் மூக்கு அது கீழே ஏரியா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபங்கல் வரும்.
குழந்தைங்களுக்கு.
சித்தகோசிஸ்ன்னு ஒரு ஃபங்கல் டிசீஸ். அது அவங்களுக்கு நார்மல், அது பேர்ட்ஸுக்கெல்லாம்.
ஓகே.
வேற குழந்தைங்களுக்கு அது பேத்தஜன். அதனால் பேர்ட்ஸ் எதுவும் கேஜில் வச்சுருக்க பேர்ட்ஸ் எது இருந்தாலும் சரி, குழந்தைங்கள பக்கத்தில் நிற்க வச்சுட்டு அவங்கள பேசுறதுக்கு விடக்கூடாது.
பண்ணிடுறேன்.
Psittacosis is a very important disease. அது குழந்தைங்களுக்கு நோஸ் டு நோஸ்.
ஓகே.
அவங்க நோஸில் இருந்து வர்ற காற்று இருக்குது பாருங்கள், குழந்தைங்களுக்கு பட்டாச்சுன்னா அந்த ஸ்போர்ஸ் வந்து குழந்தைங்க மூக்கில் வரும், மூக்கில் வந்து டெவலப் ஆகும். நாலேஜ் இருக்கிறவன்.